என் பேர் வந்து அகல்யன். இப்போ கருங்கோழி மட்டும் பண்ணிகிட்ருக்கேன். முட்டைன்ற ஒரு கான்செப்டுக்காக தான் நான் வந்து கோழியை இறக்குனேன்.
ம்.
காரணமாகவே இந்த முட்டையை வந்து இந்த முட்டி வலி இருக்கிறவங்க ரெகுலராக வந்து அந்த வெள்ளை தடவிட்டே வந்தோன்னா அந்த முட்டி வலி வந்து குறையுதுன்றாங்க.
ஆட்டு பண்ணை வச்சிருந்தீங்க அப்படின்னீங்க.
பள்ளையாடு அதனுடைய குணாத நான் ஒரு ஒரு ஈத்துக்கு வந்து நாலுலேருந்து அஞ்சு குட்டி வரைக்கும் போடுற ஒரு தன்மை உடையது. அது அனுபவம் இல்லாமல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட நஷ்டமாகி போச்சு.
ஓகே.
சேவலை வந்து நான் ஐநூறுரூவாய்க்கு நான் விற்க முடிஞ்சதுன்னா என்னால் அது வந்து நான் எல்லாமே என்னை தேடி வந்தாங்க, நான் யாரையுமே தேடி போகலை. வியாபாரிங்க நான் வியாபாரிங்களை அணுகி போனேன்னா அவன் என்ன ரேட் சொல்கிறானோ அதுதான்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
உங்க பேர் மற்றும் உங்க ஊரை பத்தி சொல்லுங்க.
என் பேர் வந்து அகல்யன். ஊர் வந்து சூரக்குப்பம், ஒத்திலுவாக்கம் கிராமம், கடுகுலூர் அஞ்சல், செய்யூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம், சூனாம்பேடுக்கு பக்கத்தில்.
இப்போ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். துணையாக வந்து கோழி பண்ணை வச்சுருக்கேன்.
என்ன வகையான கோழி பண்ணை வச்சிருக்கீங்க?
இப்போ கருங்கோழி மட்டும் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
அண்ணா, இந்த கருங்கோழி பண்ணையில உங்களுடைய அனுபவத்தை பத்தி சொல்லுங்கண்ணா.
அனுபவன்றது வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றரை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுது. அதான் ரெண்டு வருஷம் ஆக போகுது. அனுபவன்றது வந்து இன்னும் நான் கற்றுக்கிற ஸ்டேஜில் தான் இருக்கேன் நான்.
ஓகே,
ம்
சரிங்கண்ணா. இப்போ நீங்க ரெண்டு வருஷமா தான் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்
அதுக்கு முன்னே நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் வந்து ஆட்டு பண்ணை வச்சேங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பசுமை விகடன் இதை மாதிரி கொஞ்சம் இதில் வச்சு அப்போ கொஞ்சம் அனுபவத்தை வச்சு ஆரம்பித்தோம்.
ம்.
அனுபவத்தை அது அனுபவம் இல்லாமல் பண்ணோம். அனுபவம் இல்லாமல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட நஷ்டமாகி போச்சு.
ஓகே.
அதனால் வந்து அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதெல்லாம் நான் அதை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். எல்லாம் இருக்கிற பண்ணைங்களை எல்லாம் இப்போ ஆடுங்களை எல்லாத்தையும் இருக்கிற ஆடுங்களை மட்டும் கொடுத்துட்டு அதோட எதுவும் பண்ணலை.
ஆ,
அதோட கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு வருஷமாக சும்மா தான் இருந்துட்டு சரி வேறு எதனா பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான் இந்த கோழி பண்ணை.
கருங்கோழி பண்ணை. ஓகேங்கண்ணா. இப்போ வந்து ஆட்டு பண்ணை வச்சிருந்தீங்க அப்படின்னீங்க. என்ன வகையான ஆடு வச்சிருந்தீங்க?
என்ன வேணால் பல்லை ஆடுன்னு சொல்லிட்டு ஒரு நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வகையான ஆடு பல்லை ஆடு. அதனுடைய குணாதிசயங்கள் என்னென்னா, நான் ஒரு ஒரு ஈத்துக்கு வந்து நாலுலேருந்து அஞ்சு குட்டி வரைக்கும் போடுற ஒரு தன்மை உடையது அது. அதனால் வந்து அதிக குட்டி கிடைக்கும் அப்படின்ற கான்செப்டில் வந்து நம்ம அந்த எடுத்தோம். அதை அது அதுதான் பிரச்சனையே, பிரச்சனைக்கு அதுதான் காரணமாகி போச்சு.
ஓகே. இப்போ உங்க கோழி பண்ணை, அதாவது கருங்கோழி பண்ணை வச்சிருந்தீங்கல்ல, டோட்டலா எத்தனை கோழி குஞ்சுகள் நீங்க வாங்குனீங்க?
நான் மொத்தம் வந்து இறக்குனது வந்து ஆறுநூறு சிக்ஸ் இறக்குனதுங்க.
ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணிக்கையில் வந்து நம்ம இங்கே ஐ ட்ராப்ஸ்லாம் பண்ண சொல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவுண்டிங் அப்போ தான் பண்ணோம். பண்ணுறப்போ வந்து ஒரு நாற்பது சிக்ஸு கம்மியாக இருந்தது. அதில் ஒரு அஞ்சு வான்கோழியும் அஞ்சு கிருணி கோழியும் கினி கோழியும் இறக்கணும்.
இப்போ கருங்கோழி அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ஏரியாவில் வந்து கருங்கோழி வந்து மோஸ்ட்லி விற்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுறாங்க. ஏன்னா அதோட சேல், அதாவது முட்டையாக இருக்கட்டும் கறியாக இருக்கட்டும், இதை வந்து நம்ம ஏரியாவில் வந்து விற்கிறதுக்கு கொஞ்சம் அனுபவம் வேணும். ஏன்னா இது வந்து கிராமம், கிராமத்தில் இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ரீசனுக்காக இப்போ நாட்டுக்கோழினா நான் வந்து நானூறுரூவா கிலோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, இல்லை முந்நூற்றம்பது ரூபா அப்படின்ற மாதிரி கூட நம்ம வாங்கிடலாம். பட் நம்ம கருங்கோழி அப்படின்ற வரும்போது பார்த்தீங்கன்னா கிலோ இரநூத்தி ஐம்பது அப்படி எழுநூத்தி ஐம்பது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் வந்து அது சாத்தியமா, அதாவது விற்கிறதுக்கான
இப்போ நம்ம வந்து எந்த ரக கோழியாக இருந்தாலும் ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே நம்ம ஏரியாவில் விற்க முடியாது.
ம் கரெக்டு
இது இது வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும், எந்த ஒரு கோழியுமே விற்க முடியாது.
தெரியும்.
எனக்கு வந்து நான் வந்து கோழியாக விற்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து நான் இந்த கோழி இறக்கல. எனக்கு தேவை வந்து முட்டை, முட்டைக்காக தான், முட்டைன்ற ஒரு கான்செப்டுக்காக தான் நான் வந்து கோழியை இறக்குனேன்.
ம்
அதில் வந்து ரெண்டாவது வந்து இது வந்து நம்ம நம்ம சிறுவிடை நம்ம நாட்டு ரகங்களை விட இது வந்து முட்டை வந்து கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் கிடைக்கும் அப்படின்ற காரணத்துக்காகவும், ரெண்டாவது நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் இந்த கோழியை வந்து நான் இறக்குனது காரணம்.
அதிகம். எஸ் ஓகேண்ணா. இப்போ வந்து முட்டையை பற்றி சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு வருஷத்துக்கு எவ்வளோ முட்டை முட்டை இடும் அப்படின்றது தெரியுமா?
இப்போ நம்ம இது வந்து எனக்கு வந்து அனுபவம் இல்லை. நம்ம சொற்கேள்வி வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு இடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆ
எங் எங்கள் கையில் வந்து ஒரு, அதாவது இப்போ இந்த மொத்த கோழியில் ஒரு கோழி மட்டும் தனியாக வந்து வீட்டிலே இட ஆரம்பிக்கும், ஒரு கோழி மட்டும்.
ம்
அதை வந்து அதை வச்சு நாங்கள் கணக்கு பண்ணோம்னா தொடர்ச்சியாக ரெண்டு நாள் இடும், ஒரு நாள் விட்டுடும், அடுத்தது ரெண்டு நாள் தொடர்ச்சியாக இடும், ஒரு நாளைக்கு மூணு நாள் இடும்.
ம் ஓ
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப்பே வந்து ஒரு ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு இருபதுலேருந்து இருபது முட்டை குறையாமல் ஒரு மாதத்தில் அந்த ஒரு கோழி வந்து இடுது. நம்ம ஒரு கணக்கு கால்குலேஷன் பண்ணி பார்க்குறப்ப அந்த ஒரு கோழியை வச்சு சொல்கிறப்ப அது இருக்க ஒரு நூறு நூற்றம்பது வரைக்கும் இடலாம் அப்படின்ற ஒரு இது ஒரு கணக்கு வருது.
ம் கால்குலேஷன் பண்ணா பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. சரிங்க. தீவன முறையை வந்து சொல்லுங்க உங்களுடைய தீவன.
தீவனம், என்னுடைய தீவன முறைன்றது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நான் கம்பெனி தீவனம் தான் வந்து கோழி குஞ்சுங்களை ஒரு ஒரு மாதத்து வரைக்கும் கம்பெனி தீவனம் தான் ஃப்ரீ ஷார்டர் தான் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அதுக்கப்புறம் கோழி வளர்ச்சி அடைஞ்ச பிறகு நம்மளால் வந்து கரெக்டாக ஒரு ஒரு ஒன்றரை மாதம் வரைக்கும் கூட கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க முடியல என்னால், நிறைய பிரச்சனைகளால் கொடுக்க முடியல. அப்போ வந்து அரிசி வந்து போட்டோம். அரிசியும் வந்து அதுங்களுக்கு போதுமானதாக கிடைக்கிற கிடைக்கிற மாதிரி தெரியல. சரி நம்ம வயிற்றை மட்டும் நிரப்புவோம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் சாதம் வடித்து போட்டிருந்தோம். சாதம் தான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாகவே சாதமும் தவிடும் கலந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் அதுதான் ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து ஒரு ஏழு மாதம் வரைக்கும் அப்படி தான் கொடுத்துட்டு இருந்தேன். வேறு எதுவும் இல்லை, சாதம் தான். அதோட கோதுமை கொஞ்சம் கோதுமையும் சாதமும் கலந்து வடித்து வடிப்போம், அதில் தவிடு கலந்து கொடுத்துருந்தேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் இப்போ வந்து மேய்ச்சல் முறையில விடுறீங்க அப்படின்ற மாதிரியும் கேள்விப்பட்டேன். அதோட டைமிங் ஏதாவது இருக்கா? இல்ல மார்னிங்கே நீங்க திறந்து விட்டீங்கன்னா ஈவினிங்?
இல்லை, இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம இப்போது எங்களுக்கு வந்து இடம் இருந்தாலும் இப்போதைக்கு எங்கள் கையில் இருக்கிற இடம் வந்து ஒரு தோ ஒரு ஒரு ஏக்கர் அளவு தான் இருக்குது. அந்த ஒரு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் வரைக்கும் நல்லா பசுமையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலைவனம் மாதிரி ஆகிப்போச்சு, ஆக்கிட்டாங்க அவங்க.
ஆ
இந்த கோரைப்புல் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழித்தாலும் அழியவே அழியாது.
கரெக்ட்,
ஆனால் அந்த கோரைப்புல்லே எங்கள் ஆளுங்க அழிச்சாங்க.
அடிச்சுட்டாங்க.
அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கோரைப்புல்லை கூட பார்க்க முடியாது, எல்லாமே அவங்க எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க.
கரெக்ட், கோழிங்களே சாப்பிட்டாங்க.
அதனால் வந்து வெளியே வந்து அவுத்து விட்றது அது ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக தான் அவுத்து விட்றோமே தவிர
ம்
தீவனம் போய் வெளியில் போய் மேயுது அப்படிங்கிறதான் கிடையாது. ஒரு ரெண்டரை மணிக்கு சாயந்தரத்தில் அவுத்து விடுவோம், சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து உள்ளே விட்டுடுவோம், அவ்வளோதான்.
அதுவா உள்ள வந்துருமா? நீங்க வந்து
வரும் வரும் வர வைக்கணும், அது நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆ சரி, சரிங்க சரிங்கண்ணா. அடுத்தது இப்போ அந்த கோழியை பத்தி, அந்த தீவனத்தை பத்தி சொன்னீங்க. கோழியில பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல அதோட முடிகள் வந்து இல்லாம இருக்கு. அதுக்கான ரீசன் என்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லிட்டீங்கன்னா க- பாக்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து நாங்கள் வந்து அதான் சாதமாக போட ஆரம்பிச்சது நம்ம சிக்ஸ் வந்து நிறைய இருந்தது அப்போ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸில் வந்து ஒரு ஒரு நூறு மால்டாலிட்டி இருந்தால் கூட ஒரு ஐநூறு அளவுக்கு நம்ம கையில் இருந்திருக்கும், ஐநூறு அளவுக்கு இருந்திருக்கும். தீவனம் வந்து நமக்கு தீவனம் பத்தலைன்றது தெரியல. அது போக போக தான் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சது தீவனம் பத்தலை அப்படிங்கிறதால. அப்போ அந்த டைமில் சாதம் வந்து கொஞ்சம் குழஞ்சி போயிட்டு அதை மாதிரி இருந்ததுன்னா இந்த சாதத்தை கொத்தி கொத்தி தின்ன சொல்ல அது ஒன்று ஒரு தலை மேலே ஒரு தலை விழுந்து விழுந்து அந்த தலையில் இருக்கிற சாதத்தை கொத்துறதுக்காக அது கொத்தி எடுக்க சொல்ல நிறைய முடிகள் வந்து அப்போது அது இல்லாமல் அந்த பூசிக்கிட்டு அப்படியே முடி கொட்டினது தான் நிறைய முடி கொட்டியிருக்கு
அதனாலதான் முடி வந்து கொட்டிட்டு இருக்கு.
கொட்டியிருக்கு.
இப்போ உங்களுடைய சேல், அதாவது வந்து கருங்கோழி நீங்க உங்க ஏரியாவில், அதாவது நம்ம ஏரியாவில் வித்துட்டு இருக்கோம்ல, அதை வந்து என்ன ரேட்டுக்கு நீங்க வித்துட்டு இருக்கீங்க?
இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா கொரோனா கரெக்டாக நான் வந்து எனக்கு கொரோனா வந்து எனக்கு ஒரு எல்லாருக்குமே ஒரு நஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு கொஞ்சம் அது வந்து கொரோனா வந்து கொஞ்சம் லாபகரமாக தான் போச்சு. ஏன்னா அந்த டைமில் வந்து எனக்கு கரெக்டாக அந்த கோழி குஞ்சுங்க வளர்ச்சி அடையிறதுக்கும் அந்த நான் சேவலை சேல்ஸ் பண்ணுறதுக்கும் அந்த கொரோனா டைம் வர்றதுக்கும் எனக்கு கரெக்டாக இருந்தது.
ம்
அதனால் வந்து ஒரு சேவல் வந்து ஐநூறுரூவா ரேஞ்சுக்கு நான் கொடுத்துட்டேன். ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கிலோ இருக்கும், ஐநூறுரூவா ரேஞ்சில் வந்து நான் கொடுத்துட்டேன்.
கொடுத்துருக்கீங்க.
இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அசில் கிராஸு, சிறுவிடை இதெல்லாம் வந்து நம்ம கோழியாக சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பண்ணுறவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னா, அதான் நம்ம சைடில் வந்து இந்த திண்டிவனத்துக்கு என்னாண்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கோழி அந்தளவுக்கு கோழியோட மதிப்பே என்னன்றது தெரியாது.
சரி.
அதாவது அசில் கிராஸுக்கும் அசில் கிராஸு சிறுவிடை இது வந்து எந்த ஒரு வித்தியாசமாக தெரியாது. நம்ம இத்தனை கிராமத்து மக்கள், நம்ம சைடு கிராமத்து மக்களாக இருந்தாலும் ஒந்தாங்கோழி ஒரு அந்த கிரிராஜா, வனராஜா, நாமக்கல் ஒன்று ரெண்டு இதெல்லாம் இருக்குது.
ம் ஆ
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து குயிக்காக ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வந்துடும்.
கரெக்டு. ஆ
இப்போ நம்ம சிறுவிடை வந்து என்ன தான் வளர்த்தாலும் அது வந்து ஒரு அது ஒன்றே ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ அப்படின்றப்போ நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த எடை அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் அவங்க வந்து இப்போ இதை இரநூத்தம்பது ரூபாய்க்கு நான் இதை கொடுக்குறேன், சிறுவிடை இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா சிறுவிடையை வேணான்னுட்டு இதை வந்து அந்த எடை அதிகமாக இருக்குது பாருங்கள், அதுதான்.
அந்த கோழியை
அதாவது அவங்களுக்கு வந்து குவான்டிட்டி குவாலிட்டியை பற்றி நம்ம என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நானாக இருந்தால் கூட அதுதான் செய்வேன், நானாக இருந்தால் கூட அதுதான் செய்வேன்.
கரெக்டு
இப்போ வந்து எனக்கு வந்து குவாலிட்டியை பற்றி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு தேவை குவான்டிட்டி.
கரெக்ட்
அந்த ஏரியா இருக்கிறதால இப்போ வந்து அந்த அது வந்து யோசனை பண்ணி நம்ம இன்னொன்று வியாபாரிகளை நம்பி செய்கிறதுல வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ நான் வந்து ஒரு கோழி கொஞ்சம் ஒரு சேவலை வந்து நான் ஐநூறுரூவாய்க்கு நான் விற்க முடிஞ்சதுன்னா என்னால் அது வந்து நான் எல்லாமே என்னை தேடி வந்தாங்க, நான் யாரையுமே தேடி போகலை, என்னை ஏறி தேடி வந்தாங்க.
கரெக்டு
என்னுடைய பொருளுக்கு இதுதான் ரேட்டு, இது இருந்தால் விருப்பம் இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன்.
ரேட்டு.
ஆனால் எதே என்ன வியாபாரிங்க நான் வியாபாரிங்களை அணுகி போனேன்னா அவன் என்ன ரேட் சொல்கிறானோ அதுதான், எது இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். அது அந்த அளவுக்கு இல்லை. அது அந்த கரெக்டாக தான் சொல்கிறேன்னே, எல்லாருக்குமே பேட் டைம்னா எனக்கு மட்டும் அந்த டைம் ஒரு குட் டைமாக போச்சு. அதுதான்.
இப்போ முட்டை இடுற மாதிரி சொல்லியிருந்தீங்க, அந்த முட்டையை வந்து எவ்வளோ ரேட்டுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ முட்டை வந்து நான் இப்போ பதினஞ்சு ரூபா, அதாவது
சொல்லுங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஆஷிங்க்கு நான் நான் அவங்க செலக்ட் பண்ணி தான் எடுப்பேன்ற பட்சத்தில் அவங்களுக்கு இருபது ரூபான்னு கொடுக்குறேன் நான்.
ஓகே,
அதாவது நான் கொடுக்குற முட்டையை அவங்க எடுத்து போனாங்கன்னா பதினஞ்சு ரூபா, இல்லை நான் எனக்கு வந்து செலக்டிவாக தான் முட்டை வேணும் அப்படின்ற பட்சத்தில் நான் இருபது ரூபான்னு நான் கொடுக்குறேன்.
சரிங்க.
இதுதான் வந்து கருங்கோழி முட்டைங்க. இது வந்து நம்ம தூய சிறுவிடை முட்டை கூட கலந்துட்டிங்கன்னா அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமே தெரியாது.
ம் ஓகேண்ணா.
இப்போ இது வந்து இந்த காலுக்கு வந்து அடிபட்டுச்சுன்னா கட்டு போடுறது அதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாகவே இந்த முட்டையை வந்து இந்த முட்டி வலி இருக்கிறவங்க ரெகுலராக வந்து அந்த வெள்ளை இதை மட்டும் ரெகுலராக தடவிட்டே வந்தோன்னா அந்த முட்டி வலி வந்து குறையுதுன்றாங்க.
ஓகே.
இது வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நாங்கள் ஓரளவுக்கு பார்த்தும் இருக்கிறோம். ம்
உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதெல்லாம் மிக்க நன்றிண்ணா.
நன்றி.